ஜின்ஜியாங், பியூட்டிஃபுல் ஜின்ஜியாங். ஜின்ஜியாங்கோட பியூட்டிஃபுல் லேண்ட்ஸ்கேப்பை பார்த்து ஒரு நிமிஷம் நான் அப்படியே மிரண்டு போயிட்டேன். ஆயிரம் குதிரைகள் ஓடுற காட்சியை அதை பார்த்து நான் மெய் மறந்து போயிட்டேன். அற்புதமா இருந்துச்சு. பல வருஷம் சினிமா துறையில இருந்த எனக்கே அது ஒரு விசித்திரமான காட்சியா இருந்துச்சு. ஆயிரம் குதிரைகள் வச்சு நாங்கள் ஷூட் பண்ணோம். பார்த்தீங்கன்னா அதன் மூலமா நாங்கள் கின்னஸ் வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ணியிருக்கோம். நான் உங்க எல்லாரையும் ஃபிலிம்காகவும் ட்ராவல் பண்ணுறதுக்காகவும் கண்டிப்பாக ஜின்ஜியாங்க்கு வரணும்னு நான் கேட்டுக்கிறேன். நீங்கள் கண்டிப்பாக வரணும், என்ஜாய் பண்ணுங்க. அப்படி நீங்கள் வரும்போது எனக்கு முக்கியமாக தெரியப்படுத்துங்க. ஃபிலிம் பியூரோவை இன்ட்ரடியூஸ் பண்ணுறேன். உங்களுக்கு தேவையான எல்லா வசதியும் அவங்களே செஞ்சு கொடுத்துருவாங்க. பிரமிக்க வைக்கும் சைனா அழகை பார்த்து வியந்து போயிடுவீங்க. வா, அதை பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய கதை, அ லாங் ஸ்டோரி. அதை பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே என்னோட ஆட்டோபயோகிராஃபியை சைனால பப்ளிஷ் பண்ணிட்டேன். அது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பத்து வெவ்வேறு மொழிகளில் மொழி மாற்றம் பண்ணியிருக்காங்க. ஆனால் இந்தியாவில் அது எந்த லாங்குவேஜ்லையுமே பப்ளிஷ் ஆகலைன்னு நினைக்கிறேன். ஸோ இந்தியாவில் இருக்க யாராவது விருப்பப்பட்டாங்கன்னா அவங்க என் டீமை தாராளமாக கான்டாக்ட் பண்ணலாம். ஏன் சொல்கிறேன்னா அது வெவ்வேறு இந்தியன் லாங்குவேஜஸில் பப்ளிஷ் ஆச்சு அப்படின்னா எல்லாரும் என் வாழ்க்கை கதையை படித்து தெரிஞ்சுக்கலாம். ம் என்னோட லெஜெண்டரி மூவி கூடிய சீக்கிரமே இந்தியாவில் பெரிய லெவலில் ரிலீஸ் ஆக போகுது. ஸோ என்னோட ரசிகர்கள் எல்லாருமே தியேட்டருக்கு போய் கண்டிப்பாக என்னோட படத்தை பாருங்க. ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்க. நீங்கள் ரொம்ப சந்தோஷப்படுவீங்க. படத்தை பார்த்ததுக்கப்புறம் உங்களோட ஃபீட்பேக் எனக்கு கொடுங்க. உங்களோட பாராட்டு, விமர்சனம் எல்லாத்தையும் எனக்கு சொல்லுங்க. நான் உங்க எல்லா கமெண்ட்ஸையும் ஏற்றுக்கிறேன். உங்களுடைய இந்த பாராட்டும் விமர்சனமும் தான் என்னை அடுத்த லெவலுக்கு கொண்டு போயிட்டு இருக்கு. அதனால இத்தனை வருஷமா நீ எனக்கு கொடுத்த சப்போர்ட்டுக்கு ரொம்ப நன்றி. Thanks to everyone.